ஓம் சக்தி. உன்னை உனக்கு புரிய வைப்பது ஆன்மா. ஆடி ஓடி அலைந்துவிட்டு கடைசியில் அமைதியை பெறுகிறாய். ஆக்குவதும் ஆட்டுவிப்பதும் ஆளாக்குவதும் ஆன்மாதான். இனிப்பும் கசப்பும் இருந்தால்தான் உடலுக்கு நல்லது. தொண்டும் தர்மமும் இருந்தால்தான் ஆன்மீகத்திற்கு நல்லது. பொல்லாத காலத்தை பொன்னான காலமாக மாற்றும் சக்தி ஆன்மீகத்திற்குத்தான் உண்டு. மனது வைத்தால் பசியோடும் வாழலாம், பசி இல்லாமலும் வாழலாம். வேஷத்தை கலைத்து விடலாம், விஷமத்தை கலைக்க முடியாது. விஷமத்தை கலைக்க ஆன்மீகத்தால் தான் முடியும். சிந்திப்பவனெல்லாம் சித்தனாக முடியாது. மனத்தை கட்டுப்படுத்த வேண்டும், ஆசையை கட்டுப்படுத்த வேண்டும். அவ்வாறு செய்யாவிட்டால் பொறாமை அதிகமாகும். என்ன செய்கிறேன்? நல்ல உள்ளத்தை உயரவும் கள்ள உள்ளத்தை கரையவும் செய்கிறேன். உன் வினை தீர வேண்டுமானால் நான் சொல்வதை கடைபிடிக்க வைப்பதும் நான் தான்.
கடைபிடிக்க வைக்காமல் செய்வதும் நான் தான். உன் வினை தீர வேண்டுமானால்
நான் சொல்வதை முழுமையாக புரிந்து கொண்டு அதன்படி நடக்கும் விடாமுயற்சி உன்னிடம் வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Shakti.